அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஸ்ரிகிலி சத்ரி ஒசிர்லி வஹுல் தத்தன் மின் லிசான் யஃப்கவு கவுலி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத். இன்றைய பதிவின் தலைப்பு அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மகள் ஃபாத்திமாவை ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கொலை செய்தது அபு சூபியானுடைய மகன் மோவியாவா அல்லது அமீருல் மோமினின் உமர் ரலியல்லாஹு அவர்களா என்பதை பற்றித்தான் இந்த பதிவுடைய தலைப்பாக எடுத்திருக்கின்றோம். இதனுடைய உண்மை வரலாற்றையும் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய இமாம்களால் மறைத்து வைக்கக்கூடிய பக்கங்களையும் நாம் அறிய வேண்டும் என்று சொன்னால் அபு சூபியானுடைய குமாரனையும் மோவியாவையும் அபு சூபியானையும் பற்றி நாம் தெளிவாக விளங்கி கொண்டால் மட்டுமே நாம் இந்த பதிவினுடைய விளக்கத்தை நம்மால் விளங்கி கொள்ள முடியும். அபு சூபியானை பொறுத்தவரை லஹனத்துல்லாஹி அலைஹி இஸ்லாத்திற்கு வந்தான் என்றால் அவன் ஏன் வந்தான், எதற்கு வந்தான் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா வகையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை எதிர்த்தவன் தான் இந்த அபு சூபியான். பத்ர் யுத்தத்திலும் உஹது யுத்தத்திலும் ஹந்தக் யுத்தத்திலும் எல்லாம் அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களை எதிர்த்த அணிக்கு தலைமை தாங்கியவன் தான் இந்த அபு சூபியான். மக்காவை நோக்கி அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் படையெடுத்து வந்தபோது இவர்களை வெற்றி கொள்ள முடியாது என்று அப்பாஸ் ரலியல்லாஹுடன் சென்றவன் தான் இந்த அபு சூபியான். என்னை முகமது மன்னிப்பாரா, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்றான். அதற்கு அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் மன்னித்து விடுகிறேன், ஆனால் அபு சூபியான் நாடு கடத்தப்பட வேண்டும் என்றார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு கூறினார்கள், அவன் குறைஷிகுல தலைவர்கள் ஒருவனாக இருந்தவன், அவனை நாடு கடத்தினால் குறைஷிகளுக்கே அவமானம், அவன் மக்காவிலே இருக்கட்டும், அவனை நாம் கட்டுப்பாட்டில் வைத்திருப்போம் என்றார்கள். அன்று நாடு கடத்தாமல் மக்காவிலே தங்க வைத்ததன் விளைவு இஸ்லாமிய கிலாஃபத்தை சரிந்தது. அபு சூபியான் மனைவி ஹிந்தா என்பவள் ஒரு கொடூரக்காரி, கொடுமைக்காரி. அபு சூபியானுடைய 7 மனைவிகள் ஒருவர் தான் ஹிந்தா என்று சொல்லக்கூடிய அரக்கி. அந்த அம்மணிக்கு அபு சூபியான் மூன்றாவது கணவன் ஆவான். உஹது போரில் ஹம்சாரில் அவர்களை வஹ்சி என்று சொல்லக்கூடிய அடிமையை அமர்த்தி கொலை செய்து ஹம்சாரில் அவர்களுடைய ஈரக்கொலை கடித்து தின்ற ஓநாய் தான் இந்த ஹிந்தா. இவளும் உயிருக்கு அஞ்சி மக்கா வெற்றியின் போது இஸ்லாத்திற்கு வருகின்றார். அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களை கண்டு மன்னிப்பு கேட்கும் பொழுது முகத்தை மறைத்து வந்தார். அப்போது அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் கூறினார்கள், ஹிந்தாவே, நீ ஹிந்தா என்று எனக்கு தெரியும், உன்னை மன்னித்து விட்டேன், ஆனால் நீ என் முகத்தில் படக்கூடாது என்றார்கள். இந்த ஹிந்தாவை உடைய மகனாகிய மோவியாவை வயிற்றில் சுமக்கும் போது தன் வயிற்றை தடவி கொடுத்து சொல்வாளாம், என் அருமை மகனே, நீ பிறந்து வளர்ந்து முகமது இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டே இருப்பாளாம். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகும் பொழுது மோவியாவுடைய வயது 19 ஆகும். மற்ற வெற்றியின் போது அவன் வயது 17. மக்கா வெற்றி பெற்றதும் இந்த மோவியா கூறினானாம், முகமதின் ஆட்சியின் கீழ் இந்த மக்காவில் வாழ்வதை விட வேறு நாடு சென்று அடிமையாக வாழ்வதை மேல் என்று நஜது என்று சொல்லக்கூடிய இன்றைய ரியாதுக்கு சென்று விட்டான். மோவியாவின் மனைவி நஜது ரியாது சென்று முகமது எல்லோரையும் மன்னித்து விட்டார், நீயும் மக்கா வந்து மன்னிப்பு கேள் என்றாள். மோவியாவோ தன்னை யாரும் பார்த்து கொலை செய்து விடக்கூடாது என்று அஞ்சி பெண்கள் அணியக்கூடிய புர்காவை போட்டு முகத்தை மறைத்து பின் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் முன் வந்து நின்று மன்னிப்பு கேட்டான். அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களும் மன்னித்தார்கள். இந்த மூன்று ஓநாய்களும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் வஃபாத்தாகும் வரை 2 ஆண்டுகள் அடங்கியே இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் வஃபாத்தான பின்பே அன்று தொடங்கி தங்களுடைய கீழ்த்தரமான ஃபித்னாவை தொடங்கினார்கள் என்று ஹயாத்து சஹாஃபியா சொல்லக்கூடிய கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இனி நாம் தலைப்பிற்கு வருவோம். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்தது மோவியாவா உமர் ரலியல்லாஹு அவர்களா என்பதை பற்றி நான் இங்கே அறிகிருக்கின்றோம். வரலாற்றின் மூடி மறைக்கப்பட்ட ஒரு பகுதிதான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கொலை. ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீடு தீ வைத்து கொளுத்தப்பட்டு அன்னை ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்யப்பட்டவர்கள் என்று எண்ணி ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீடு தீ வைத்து கொளுத்தப்பட்டு அன்னை ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்று சுன்னி கிரந்தங்களில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. உமர் ரலியல்லாஹ் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹ் அவர்கள் வீடு எரிந்து கொண்டிருந்த போது வீட்டிற்கு வேகமாக வந்து கதவை உடைத்து திறந்தார்கள். திறக்கும்போது கதவில் இருந்த ஒரு பெரிய ஆணி ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலையில் குத்தியது என்றும் விலா எலும்பில் குத்தியது என்றும் ஷியா கிரந்தங்களில் எழுதி வைத்து உள்ளார்கள். அதே சமயம் தபரி மற்றும் ஹயாத்து சஹாபியா போன்ற சுன்னத் ஜமாத் கிரந்தங்கள் எழுதியது இதுவாகும். உண்மையில் ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீ வைத்து கொளுத்தி கொலை செய்தது மோவியாவும் அவன் அடியாளும் ஆவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தான் செய்த கொலையை மறைக்க உமர் ரலி அவர்கள் மீது குற்றம் சுமத்தி தப்பித்து கொண்டவன் தான் இந்த மோவியா. அபுபக்கர் ரலியல்லாஹ் அவர்கள் கலீஃபாக தேர்ந்தெடுத்த போது அவருக்கு அன்னை ஃபாத்திமா அவர்கள் பையத் செய்யவில்லை. இதனால் கோபமடைந்த உமர் ரலியல்லாஹ் அவர்கள் ஃபாத்திமா அவர்கள் வீட்டிற்கு முன் வந்து, ஃபாத்திமாவே, நீங்கள் அபுபக்கருக்கு பையத் செய்ய வேண்டும் சொன்னால் உங்கள் வீட்டை தீ வைத்து கொளுத்தவும் தயங்க மாட்டேன் என்று கூறியது உண்மையாகும்.
ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்களின் முந்தைய பேச்சை தந்திரமாக எடுத்துத்தான் இந்த கொலையை உமர் ரலியல்லாஹு அவர்கள் மீது சாட்டியவன் தான் இந்த மோவியா. எந்த நிலையிலும் ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கொலைக்கும் உமர் ரலி அவர்கள் கொலைக்கும் தொடர்பு இல்லை என்று சுன்னத் ஜமாத்தினுடைய சில கிரந்தங்கள் சொல்லத்தான் செய்கின்றன. உமர் ரலியல்லாஹு அவர்கள் நீதிமானாகவும் ஷஹாபியாகவும் இருந்தார்கள். அன்னை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி 3 மாதம் முடிவதற்குள் அன்னை ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மோவியா உடைய கூட்டம் கொலை செய்து பழியை உமர் அலி அவர்கள் மீது போட்டனர். என்றாலும் அன்னையின் மரணத்திற்கு பின் பல மர்மங்கள் உள்ளது. அதற்கான பதிலை மோவியாவுடைய அடியாட்கள் இன்றைய வஹாபிகளோ சலஃபுகளோ தர வேண்டும். நான் அடியாட்கள் என்று சொன்னது இன்றைய மோவியா அனுதாபிகளே ஆகும். சொர்க்கத்தின் தலைவியின் கொலையை பற்றி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஏன் விசாரணை செய்யவில்லை? அன்னை ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்த உடலை அன்னை ஆயிஷா அலி அவர்கள் வந்து பார்க்காததும் துவா செய்யாததும் ஏன்? அன்னை ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஜனாசா தொழுகையில் பங்கெடுத்தது 30 பேர்கள் மட்டுமே, மற்ற ஆயிரக்கணக்கான ஷஹாபாக்கள் கலந்து கொள்ளாதது ஏன்? அன்னையின் ஜனாசா தொழுகையில் கலீஃபா அபூபக்கர் சித்திக் கலந்து கொள்ளாதது ஏன்? அன்னையின் ஜனாசா தொழுகையில் உமர் அலி அவர்கள் கலந்து கொள்ளாதது ஏன்? அன்னையின் ஜனாசா தொழுகையில் உஸ்மான் அலி அவர்கள் கலந்து கொள்ளாதது ஏன்? ஏன் அன்னை ஃபாத்திமா அவர்களை தீ வைத்து கொன்றதை மதரசாக்கள் இன்று கற்பிப்பதில்லை? அன்றைய சுன்னத் ஜமாத் மதரசாக்களிலும் இன்றைய வஹாபி மதரசாக்களிலும் அன்னையின் மரணத்தை பற்றி ஏன் கற்பிப்பதில்லை? அன்னையின் இரத்தத்தின் மீது, அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இரத்தத்தின் மீதும், ஹசன் அலி அவருடைய இரத்தத்தின் மீதும், ஹுசைன் அலி அவருடைய இரத்தத்தின் மீதும், அலி ஜெயிலாத்தின் மற்றும் சைத் அலி இஸ்லாம், ஜாஃபர் அலி இஸ்லாம், பாக்கர் அலி இஸ்லாம் இரத்தத்தின் மீது நின்றுதான் இன்று மோவியா படுபாவியாக இருக்கின்றான். அந்த படுபாவியாகிய கொடூரக்காரனாகிய அரக்கனாகிய சண்டாளனாகிய மோவியாவை ரலியல்லாஹ் அன்ஹு என்று ஏன் சொல்கின்றீர்கள்? நீங்கள் மோவியாவை ரலியல்லாஹ் என்று சொல்வது உண்மையிலேயே அஹுல் பைத்தை சபிக்கத்தான் நீங்கள் செய்கின்றீர்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களுடைய மரணத்தோடு ஒவ்வொரு செய்திகளும் தெளிவாக நாளை குறித்து பதிவு செய்யப்பட்டு கொண்டே வந்தது. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது மரணமடைந்தார்கள், எப்போது அடக்கம் செய்யப்பட்டார்கள், எப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கலீஃபா ஆனார் என்பதை பற்றி தெளிவாக பதியப்பட்டுள்ளது. ஆனால் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுடைய கொலை செய்யப்பட்டு மரணமடைந்ததை குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் மாறுபட்ட காலத்தை சொல்லி குழப்பத்தில் ஆழ்த்தி வைக்கின்றார்கள் முந்தைய இமாம்கள்.
தாரிக்குல் தபரியில் 3 காலத்தை சொல்கிறது. ஒன்று, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமடைந்த 40வது நாள் அன்னை ஃபாத்திமா ரலி அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், மரணமடைந்தார்கள் என்று. 2, அபு ஜாஃபர் சொன்னதாக சொல்லும் செய்தி, அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமடைந்து 3 மாதம் கழித்துத்தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணமடைந்தார்கள் என்று. மூன்றாவதாக, அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமடைந்த 6 மாதம் கழித்து மரணமடைந்தார் என்று பதியப்பட்டுள்ளது. ஏன் இந்த மாறுபட்ட தகவல்? ஜமாத்துல் அவ்வலின் கடைசி அல்லது ஜமாத்துல் ஆஹிரின் முதலில் மரணமடைந்தார்கள் என்று அபு ஷைஃபா ரஹமத்துல்லாஹ் தன்னுடைய கிரந்தத்தில் பதிவு செய்து கொண்டிருந்தார். இந்த அபு ஷைபா ரஹமத்துல்லாஹ் அவர்களை பொறுத்தவரை இமாம் புகாரியுடைய ஆசிரியர் ஆவார். சுன்னத் ஜமாத் அங்கீகரிக்கும் அபு ஷைபாவின் முசன்னஃப் என்னும் கிரந்தத்தில் 36,383வது எண்ணாவது ஒரு ஹதீஸில் சொல்லப்படுவது இதுவாகும். அபுபக்கர் அலி அல்லாஹு கலீஃபாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னால் அலி ரலி அல்லாஹ் அவர்களும் அப்பாஸ் அலி அல்லா அவர்களும் ஜுபைர் அலி அவர்களும் ஃபாத்திமா ரலி அல்லாஹ் அவருடைய வீட்டிற்குள் இருந்தார்கள். அபு பக்கருக்கு பையத் செய்ய வேண்டுமா இல்லையா என்பது பற்றி விவாதித்து கொண்டிருந்தார். அபுபக்கரை கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கும் சபையில் அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாருமே இல்லை. அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களுடைய ஜனாசாவிற்கு பக்கத்தில் துக்கத்துடன் அமர்ந்திருக்கும் போது நபி அவருடைய குடும்பத்தில் யாருமில்லாத நிலையில் அன்சாரி தோட்டத்தில் வைத்தே அபுபக்கர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய வரலாறை தெரிந்து கொண்டால் கூட நன்றாக வழங்கிக் கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் மரணித்தவுடனே அபு சூபியான் தன்னுடைய ஃபித்னாவுடைய ஆரம்ப கட்டத்தை துவங்கி வைக்கின்றான். அவன் கூறுகின்றான், அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கு பின்னால் ஆட்சி அதிகாரத்தில் தகுதி அனைத்தும் தங்களுடைய உமையா கூட்டத்திற்கு மட்டுமே இருக்கிறது. நாங்களே ஆண்ட பரம்பரை, ஆகவே கிலாஃபத்திற்குரிய தகுதி எங்களுக்குத்தான் உள்ளது என்று அபுபக்கர் கூறுகின்றான். இதை கேட்ட அன்சாரிகள், நாங்கள் தான் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்களை அழைத்து ஆதரவு கொடுத்து இஸ்லாத்தில் வளர்வதற்கு இவ்வளவு காரணமாக இருந்தார். ஆகவே அன்சாரி கூட்டத்தை சேர்ந்த ஒருவரே கலீஃபாவாக தேர்ந்தெடுக்க தகுதி என்று சொல்லி அதற்காக ஒரு அன்சாரி சகோதரர்களையும் தேர்வும் செய்து விடுகின்றார். ஆக அபு சூபியானுடைய கூட்டத்தாருக்கும் அன்சாரி கூட்டத்தாருக்கும் மத்தியிலே பெரிய தகராறு ஏற்படுகிறது. இந்த நிலையில் உமர் பின் ஹத்தாப் அவர்கள் அந்த இடத்தில் வந்து அல்லாஹ்வுடைய திருத்தூர் வாழ்ந்த காலகட்டத்தில் அபுபக்கரை உன்னதமான ஸ்தானத்தில் வைத்திருந்தார். ஆகவே அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கு பின்னால் அபுபக்கர் சித்திக் அவர்களே கலீஃபாக தேர்ந்தெடுக்க தகுதியுடன் சொல்லி கூறி அபுபக்கர் சித்திக்குடைய கையை தூக்கி நான் இவருக்கு பையத் செய்து என்று தடாலடி நடவடிக்கையில் இறங்குகின்றார். அந்த நிலையில் தான் அபுபக்கர் சித்திக் ரலி அவர்கள் கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். இந்த கூட்டத்திலே அன்றைக்கு உமையா கூட்டத்தினரும் அன்சாரி கூட்டத்தினரும் இன்னும் அபூபக்கர் சித்திக், உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆதரவானவர்கள் இருக்கும் அந்த இடத்திலே அஹ்லுல் பைத்தை சார்ந்த அல்லாஹ்வுடைய திருத்தூதர் குடும்பத்தை சார்ந்த யாரும் அங்கே இருக்கவில்லை. எல்லோருமே அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய அந்த புனித உடல் சுற்றி துக்கத்தை அனுசரித்து கொண்டிருந்தார்கள். ஆக அல்லாஹ்வுடைய திருத்தூதர் குடும்பம் இல்லாமல் தேர்வு செய்யப்பட்ட அந்த கலீஃபாவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அடக்கத்திற்கு பின்னர் அன்னை ஃபாத்திமா ரலி அவர்கள் குரலை உயர்த்தினார்கள். இதனால் பையத் செய்ய வேண்டாம் எனும் தீர்மானத்தை அன்னை ஃபாத்திமா ரலி அவர்கள் எடுக்க அதற்கு ஆதரவாக அலி ரலியல்லாஹு அவர்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களும் இன்னும் சிலரும் இருந்தார்கள். இந்த தீர்மானத்தை அறிந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலி வீட்டிற்கு வருகின்றார்கள். வந்து கூறுகின்றார்கள், நபியின் மகளே, நீங்கள் நபிக்கு மிகவும் நேசமானவர்கள் என்று அறிவோம். எதற்காக அவர்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் கூடியிருக்கிறார்கள்? நீங்கள் அபுபக்கருக்கு பையத் செய்யவில்லை என்று சொன்னால் நான் ஒரு வார்த்தை என்னோடு வந்தவரிடம் சொன்னால் போதும், உன் வீட்டை எரித்து சாம்பலாக்கி விடுவார்கள் என்றார் உமர் அலியார் அவர்கள். அப்போது அன்னை ஃபாத்திமா ரலி கூறினார்கள், உமர் சத்தியம் செய்தே கூறுகின்றார், வீட்டை கொளுத்து விடுவேன் என்று கூறுகின்றார். ஆகவே நீங்கள் இங்கிருந்து சென்று விடுங்கள், இனி இது விஷயமாக என் வீட்டிற்கு வராதீர்கள், நானும் என் குழந்தைகளும் இந்த வீட்டில் வாழ வேண்டும் என்றார்கள். இப்படி கூறி சென்ற உமர் அலியால் அவர்கள் சென்றதற்கு பின்னால் அந்த இரவில்தான் அன்னை ஃபாத்திமான் வீடு கொளுத்தப்படுகிறது. இது அபு ஷைபாவின் கிரந்தத்தில் உள்ள செய்தியாகும். ஏன் இந்த செய்தியை பிற்கால சுன்னத் ஜமாத் அறிஞர்கள் மூடி மறைத்தார்கள்? இன்றைய காலத்தில் நாம் ஒன்று சொல்கிறோம் என்று சொன்னால் டைம் டிராவல் பண்ணிவிட்டு வரவில்லை. புகாரின் உஸ்தாது அபு ஷைபா கிரந்தத்தில் உள்ளதைத்தான் எடுத்து வைக்கின்றோம். அபு ஷைபா என்ன ஷியாவா? அபு ஷைபா ஷியா என்று சொன்னால் அவரோட பாடம் பயின்ற புகாரியும் ஷியா என்று தானே சொல்ல வேண்டும். அதனால் ஷியா என்று சொல்ல மாட்டீர்கள். 10 நாட்கள் அன்னை ஃபாத்திமா அவர்கள் தீப்புண்களோடு சக்கராத்தில் இருந்தது பின் இறந்தார்கள். இதுவெல்லாம் அபு ஷைபான முசன்னஃபில் உள்ளது. இனி தாரீக்குல் தபரியில் சொல்லப்படுவது என்ன? அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஜனாசா தொழுகையில் அபுபக்கர் ரலியல்லாஹு பங்கெடுக்கவில்லை. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மையத்தை குளிப்பாட்டும் போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வந்தார்கள். அன்னை ஆயிஷாவின் முகத்தை பார்க்கவும் மையத்தை குளிப்பாட்டுவதிலும் பங்கெடுக்கவுமே அன்னை ஆயிஷா வந்தார்கள். அப்போது அஸ்மா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், ஆயிஷாவே, உன்னை இங்கே அனுமதிக்க முடியாது, நீ சென்று விடு இங்கிருந்து என்று அஸ்மா ரலியல்லாஹு கூறுகின்றார்கள். யார் இந்த அஸ்மா ரலியல்லாஹு அவர்கள்? அலி அவர்களுடைய அண்ணன் ஜாஃபர் அலியுடைய மனைவி ஆவார். ஜாஃபர் அலி அவர்கள் சஹீதானதும் அபுபக்கர் சித்திக் அலி அவர்கள் அவர் திருமணம் செய்து கொண்டார்கள். ஆக அபுபக்கர் சித்திக்கினுடைய மனைவியாக இருந்த காலகட்டத்தில் தான் அன்னை ஆயிஷா அலி அவர்களுடைய சின்னம்மா தான் அஸ்மா அலி அவர்கள். பின் அன்னை ஆயிஷா அலி அவர்கள் தன் தந்தையிடம் வந்து என்னை அனுமதிக்க மாட்டேன் என்கிறார் சொன்னபோது பின் அபுபக்கர் அலி அவர்கள் அன்னை ஃபாத்திமா என்ற வீடு வரைக்கும் வந்தார்கள்.
வந்து, அஸ்மாவே ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய் என்று கேட்டபோது அஸ்மா ரலி அவர்கள் கூறினார்கள், என்னோடு ஃபாத்திமா சொன்னார்கள், என் மையத்தை ஆயிஷாவிற்கு காட்டாதே என்று கூறினார்கள் சொன்னார். அபுபக்கர் உங்கள் விருப்பப்படி செய்யுங்கள் சொல்லிவிட்டு அவ்விடத்தை விட்டு சென்று விட்டார்கள். இது சம்சுதீன் ரஹமத்துல்லாவுடைய தாரிக்குல் இஸ்லாமிலும் உள்ளது, தாரீக்குல் தபரியிலும் உள்ளது, ஃபிதாயாவன் நிகாயிலும் உள்ளது. இவர்கள் யாரும் ஷியா இல்லவே. சம்சுதீன் ரஹமத்துல்லாவாக இருந்தாலும் சரி, தபரியாக இருந்தாலும் சரி, தாரிக்குல் இஸ்லாமுடைய கிரந்தத்தின் ஆசிரியராக இருந்தாலும் சரி, இப்னு ஹசராக இருந்தாலும் சரி, இவர்கள் யாரும் ஷியாக்கள் கிடையாது. இதை எடுத்து சொல்லும் பொழுது இன்றைய சில மோவியோட அனுதாபிகள் என்னையும் ஷியா என்று தான் சொல்லுவார்கள். அது பற்றி நாம் கவலைப்படுவதும் இல்லை. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுடைய அடக்கம் செய்தது இரவிலாகும். சொற்பமானவர்களே ஜனாசாவில் பங்கெடுத்ததும் உண்மையாகும். இதற்கு மோவியா மதத்தவர்கள் கூறும் சப்புக்கட்டுவாதம் இதுதான். அன்னை அவர்கள் கூறியிருந்தார்கள், என்னுடைய உடலை யாரும் பார்த்திடா வண்ணம் இரவிலே அடக்கம் பண்ணுங்கள் என்று ஒரு சப்பக்கட்டுவாதத்தை பழைய கிரந்தத்தில் இல்லாத விஷயத்தை இன்றைய மௌலவிகள் சொல்லுவார்கள். இது பச்சை பொய். ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வீடும் மஸ்ஜித் நபவியும் ஒட்டிய வீடுதான். ஜன்னத்துல் ஃபக்கி மஸ்ஜித் நபவியுடைய ஒட்டிய கபரஸ்தான் தான். வீட்டிற்கும் ஜன்னத்துல் ஃபக்கிக்கும் இடையே அதிகபட்சமாக 200 அல்லது 300 அல்லது 500 அடிகள் மட்டுமே இருக்கும். அன்னையின் ஆசை தன் தந்தைக்கு அருகாமல் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதாகும். அந்த ஆசையும் கூட நிறைவேற்றி கொடுக்கவில்லை முந்தைய கால ஷஹாபாக்கள். யார் யார் தடுத்தார்கள் என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. சுன்னத் ஜமாத் கிரந்தங்களில் அதுவும் உள்ளது, போய் படித்து பாருங்கள் தான் சொல்லுகின்றேன். எந்த அகலுல் பைத்தை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று தன்னோட உம்மத்திடம் சொல்லி சென்றார்களோ அல்லாஹ் திருத்தூதர்கள், அந்த உம்மத் செய்ததென்ன? நபி அவர்கள் வஃபாத்தாகி 3 நாள் அடக்கம் செய்யாமலே போட்டிருந்தார்கள். அன்னை ஃபாத்திமா வீட்டை தீ வைத்து அன்னை ஃபாத்திமா கொலையும் செய்தார்கள். அன்னையின் கணவர் அலியை வாளால் வெட்டி கொலை செய்தார்கள். அன்னையின் மகன் ஹசனுக்கு விஷம் கொடுத்து கொன்றார்கள். அன்னையின் மகன் ஹுசைன் அலி அவர்களுக்கு வாளால் அறுத்து தலையை எகிப்தின் உடலை கர்பலாவிலும் அடக்கம் செய்தார்கள். ஃபாத்திமா அலி அவர்களின் பேரர் அலி ஜெயிலாப்தீன், சயீது, பாக்கர், ஜாஃபர் சாதிக், மூசா, ஹசன் அஸ்கரி போன்ற அகுல் பைத்துகளை எல்லாம் தலைமுறையாக தேடிச் சென்று விஷம் கொடுத்து கொன்றார்கள். கொன்றவன் உண்மை முஸ்லீமாக இருக்க முடியுமா? இந்த கொலைகாரத்தை எல்லாம் செய்தவன் மோவியாவும் அவனுக்கு பின்னால் வந்த எஜீதும் ஆகார். ஆக கொலைகார ஜென்மங்களை ரலியல்லாஹ் அன்கு என்று கூறுகின்றீர்களே, உண்மையிலே நீங்கள் அகலுல் பைத்தை நேசிக்கக்கூடியவர்கள் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இதனுடைய சில விஷயங்களை இன்னும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே தருவோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.